ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி பௌர்ணமி நோன்பு.
ஓகே.
வரலட்சுமி நோன்பு கணவரோட வந்து நான் விளக்கேத்துறேன். நான் புருஷனுக்காக வேண்டிக்கிறேன், நீ பொண்டாட்டிக்காக வேண்டிக்கணும், அதுதான் கரெக்ட்.
என்னதுமா அது? வேப்ப மரமா?
இந்த கெட்டப்பை பார்த்து வீட்டுல எல்லாரும் பூரிக்க போறாங்க.
ஹலோ கைஸ், இன்னைக்கு வந்து
aadi velli.
ஸோ வீட்டில் வந்து ஏதோ பூஜைலாம் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம பார்ப்போம். குண்டு வந்து இப்போ போயிட்டு குளிச்சுட்டு இருக்கா. அதாவது வந்து நீ குளிக்காமல் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டனால அவள் குளிக்கிறான். இல்லைன்னா வந்து சும்மா சொன்னேன்.
நாய் தொலைது.
சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ சாமி வச்சு நகைலாம் போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து வருஷம் வருஷம் நம்ம வீட்டில் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் தான் எல்லாருமே சாப்பிட வருவாங்க. ஸோ எல்லாமே வந்து இன்றைக்கி ஜாலியாக இருக்கும். Let's go. ஆக்சுவலாக கரெக்டான பேர் கண்டுபிடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வரலட்சுமி நோன்பு. ஸோ யார் வீட்டிலலாம் வந்து வரலட்சுமி நோன்பு கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடெல்லாம் செம்மையாக க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. ஏ வேப்பில பசங்களா, ஆண்டி ஹாய். ஒரு அவர் என்ன காரியம்? அது அலங்கோலமாக இருக்குமே. பாப்பா நீ என்ன பண்ற?
வேப்பிலை வேப்பிலை
வேப்பிலை கோலமா? போடு போடு போடு. டே ஃபெபி, நீ என்னடா பண்ற?
சும்மா சுத்தி பார்க்கலான்னு வந்தேன்.
அப்படியே அவன் என்னடா உன் மேல கம்ப்ளைண்ட் வருது? சரி நான் வந்து கவனிக்கிறேன்டா உன்னை.
யாரோ எவரோ மாதிரி மைண்ட பண்ணு.
அம்மா வணக்கம். அம்மா என்னம்மா?
வணக்கம்.
மிக சிறப்பாக வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
Wait a minute.
ஆடி வெள்ளிக்கிழமை ஆடி பௌர்ணமி நோன்பு.
ஓகே.
இதுக்குண்டான எல்லா வேலைகளும்
லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கே.
எல்லாமே சேர்ந்து வந்து இந்த நல்ல நாள். அதனால எல்லாரும் குடும்பமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
எஸ், ஒருத்தி மட்டும் என் காலெல்லாம் கோலம் போட்டுட்டு இருக்காமா.
இல்லண்ணா, நான் வந்து ட்ரையல் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, ட்ரையல் பார்க்கறதுக்கு நீ என் காலைல தான் பாப்பியா? ஓ, சர்ப்ரைஸா போடுறீங்களா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ, வருதுமே வருது. பார்க்க கூடாதுட்டேன்.
அதுக்குன்னு பார்க்காம அங்கேயே வராம
கேளுங்கம்மா, நல்லா கேளுங்கம்மா. பார்த்து நீங்க கன்ஃபார்ம் பண்ணாதான் இது பண்ண முடியும்.
4 மணிக்கு பிரம்மா முகூர்த்தத்துல நம்ம சர்ப்ரைஸ் பண்ணா பரவாயில்ல.
கோலம் போடணும். வாஸ்தவமான பேச்சு.
மணிக்கு எழுந்து வந்து சர்ப்ரைஸ் பண்ணா.
12 மணிக்கு உட்காந்து கோலம் போடுறீங்கன்னு அசிங்கமா உன்னை கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அண்ணா, நான் 12 மணிக்கு தான் போய் கோலமாவே வாங்கிட்டு வந்தேன்.
இங்கே ஒருத்தி வந்து ரொம்ப நேரம் இதை வச்சு சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கா.
வேப்பல எவ்வளவு அழகா கட்டுறாங்க பாரு தோரணத்துக்கு.
சூப்பர் சூப்பர். கட்டு கட்டு கட்டு. என்னான்ட்டு
நீங்க இன்னும் சூப்பரா கட்டுறீங்க.
சொல்லு அப்படின்றீங்களா?
எப்படி போடுறாங்க?
என்னான்ட்டு? ஆ
கோலம் வந்து எறும்பு சாக்கி சேலை போடுறாங்க. எறும்பு சாக்கி சேலை போடுறாங்க.
எறும்பு சாக் பீஸ்லயா? ஒரு ரூபா சாக் பீஸ் கொடுத்து உன்னால வாங்க முடியல.
நான் சொல்லிருந்தா ஸ்கூல்ல இருந்து திருடிட்டு வந்திருப்பேன்.
டீச்சர் இத பாத்துக்கோங்க.
ஐயோ, என் பேக் சைடுல சாக் பீஸ் இருக்கு. நான் ஐயோ, என்ன மறந்துட்டேன்.
கையை நசுக்கிட்டா. என் கை வேற உடைஞ்சிருக்கு, போட்டு நசுக்கிட்டா. ஆ, போச்சே போச்சே.
தொட்டதும் சரியாயிடும்.
ஐயோ, இன்னும் வலிக்குது. இரு, நான் போய் பேண்ட் கட்டிக்கிறேன்.
நீங்க ஏன் பேண்ட் அவுத்தீங்க? மறந்து போய்.
நான் பேண்ட் எங்க அவுத்தேன்? பேண்டா? நான் கட்டுறேன். ஸ்வேதா, அங்க கோலம் போடுறேன்னு என் கைக்கு கோலம் போட்டல.
நான் வேணும்னு பண்ணல சார்.
இன்னொன்னு அம்மா, இவன் ரொம்ப தெளிவா கோல டப்பா பக்கத்துல வச்சு எல்லாத்தையும் அழிச்சு அழிச்சு கோலம் போட்டுட்டு இருக்காமா.
சந்தோஷமா?
நான் ஃபர்ஸ்ட் ஒரு கோலம் விட்டேன், முருகரோட வேல்லாம் வச்சு சூப்பரா இருந்துச்சு. ஆனா அது எனக்கு வரல. அதனால எனக்கு தெரிஞ்ச அந்த ஸ்டார் கோலத்தை எடுத்து
அது மட்டும் நல்லா வருமா? வராதுல்ல. அப்புறம் என்ன, அதே போட வேண்டியதானே.
ஓகே, நான் நீங்க சொல்லிட்ட பிறகு வேற மறுபேச்சே கிடையாது. எங்க வீட்டு முருகரே சொல்லிட்டாரு.
அறிவுகிட்ட மூதேவி.
ஆமாமா, நைட் வந்து அண்ணே நூடுல்ஸ்னே, மஷ்ரூம் நூடுல்ஸ்னே, பன்னீர் நூடுல்ஸ்னேன்னு கேட்பான்.
6 மணிக்கு மேல ஒண்ணும் இல்ல அத்தை. ஒண்ணும் இல்ல.
6 மணிக்கு மேல பச்சை கலர் கடைக்கு போய் ஏதோ வாங்கிட்டு வரணுமா.
சாப்பிடலாமான்னு கேக்குறான். நான்வெஜ் ஏதோ சாப்பிடலாமா, சாமி கிட்ட முடிச்சாச்சு அப்படின்னு. அவங்க சொன்னேன், நல்ல நல்ல அறிவு, நல்ல புத்தி, நல்ல புருஷன், நல்ல குடும்பம் எல்லாம் விட இந்த சாமி ஒழுங்கா கும்பிடுங்கன்னு. அப்பதான் கும்பிடவே ஆரம்பிச்சாளுங்க ரெண்டு பேரும்.
மத்ததெல்லாம் கூட ஓகேம்மா, நல்ல புருஷன் அதெல்லாம் கூட கிடைக்கும். நல்ல அறிவு நல்ல புத்திக்கு கடவுளே வந்து கொடுக்க மாட்டாரே இந்த பசங்களுக்கு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
என்னதுமா அது, வேப்ப மரமா?
It's very wrong bro.
வாழையடி வாழையா நம்ம வாழறதுக்காக வாழை மரம் வைக்கிறோம்.
நம்ம ஏமா வாழைக்கு அடியில போய் வாழ போறோம்?
இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
இன்னில இருந்து நம்ம வந்து புது பழமொழி என்ன தெரியுமாமா, தென்னையடி தென்னையா வளர்றோம் அப்படின்னு.
நல்லா இருக்க.
எதுக்கு வாழை மரத்தோட பழமொழி தெரியுமா?
சொல்லுங்கம்மா.
ஒரு வாழை மரத்தால நமக்கு என்னெல்லாம் கிடைக்குது சொல்லு?
எல்லாமே கிடைக்குது.
எல்லாமே கிடைக்குது. அதனால ஒரு வாழை மரம் வச்சு அத்தனை கண்ணு இருக்கு. அத்தனை கண்ணு வச்சு வாழை இலை, வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைப்பழம் எல்லாமே நமக்கு யூஸா இருக்கனால தான் நம்மளாலே அந்த மாதிரி யூஸா இருக்கணும் 4 பேருக்கு.
தென்னை மரமா எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுமா?
யூஸ் ஆகுது.
நான் சொல்லிட்டா, இளநி கொடுக்குது, தேங்காய் கொடுக்குது, இலை ஓலை ஓலை இருக்குது. அப்புறம் அந்த ஓலை வந்து காஞ்சு போய் குச்சி ஆனதுக்கு அப்புறம் அதை நம்ம விளக்கு மாறா யூஸ் பண்றோம். விளக்கு மாறு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா யோசிங்க. நம்ம ஸ்வேதா எவ்வளவு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கிறா. அது அந்த கட்டை இருக்குல்ல, கட்டை, அது வந்து நம்ம வந்து சென்ட்ரிங்க்கு யூஸ் பண்றாங்க. சென்ட்ரிங் பலகை சிவில் ஒர்க் பண்றவங்களுக்கு தெரியும்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா?
அதுக்கப்புறம் அந்த சென்ட்ரிங் பலகை காஞ்சதுக்கு அப்புறம் அதை வந்து விறகு அடுப்புக்கு யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த சாம்பலை பல்பொடிக்கு யூஸ் பண்றாங்க. அப்புறம் அந்த பல்பொடியை பல்லுக்கு யூஸ் பண்றாங்க.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கே.
அப்புறம் அந்த பல்ல சாப்பிடறதுக்கு யூஸ் பண்றாங்க. அந்த சாப்பாடை போறதுக்கு யூஸ் பண்றாங்க.
பழமொழிதான் கேட்டேன். தென்னையில ஆரம்பிச்சு கக்கூஸ்க்கு போயிட்டான் இவன்.
பழமொழி தென்னையடி தென்னை புதுமொழி.
எஸ்.
இல்ல இந்த பிள்ளைக்கு அறிவு கொடுக்கறேன்னு சொல்லிட்டு இது ஓவரா அறிவு கொடுத்தா என்னத்த பண்றது?
நீங்களே சொல்லுங்க, நான் சொன்னதுல நிறைய காரண காரியங்கள் இருக்கா? இல்ல நான் வந்து பழமொழி சொன்னவங்கள நான் தப்பு சொல்லல, அது சொல்லிக்கோங்க. இந்த புதுமொழியை அங்கங்க பூத்திக்கோங்கன்ற நான்.
சரி சரி.
வேலைக்கு நானே போட்டுக்கிறேன்.
கண்டிப்பா போட்டுருவேன்.
அழிச்சிட்டாமா அடுத்தத?
அழிக்கல, நான் ஒதுக்குப்படுத்துறேன்.
சோ இதுக்கப்புறம் நம்ம தென்னை அடி தனியா வந்து வாழையை வளர்க்குறோம்.
வந்துட்டாடா வந்துட்டாடா காலை. இனி என்ன எனக்கு இங்க பொட்டு வைக்க மறந்துட்டோமா?
கொஞ்சம் சுறுசுறுப்பா வந்தாதான் சீக்கிரம் பண்ண முடியும்.
சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
வேப்பிலை வேப்பிலை வேகாளி அம்மன் வேப்பிலை. ஓ my God, செமையா இருக்குமா? ஆன்சர் கொஞ்சம் இருக்கா? இப்படிதான் என்ன மாதிரி உட்காந்தே வேலை வாங்கணும். யாருக்கும் டவுட் வரும் நான் உட்காந்துருக்கேன். கோலம் போடு கோலம் போடு. ஓகே, ஸோ இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய டாஸ்க் கொடுத்துருக்காங்க. கருவேப்பிலையா? அம்மா கருவேப்பிலைன்றா? அது பச்சை குங்குமம். இப்படியா பக்தி இல்லாம பேசுவ?
நான் நல்லா பண்றனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
உங்க கணவர் கொஞ்ச நேரம் வந்து முன்னாடி என்ன போட்டு கொடுத்து போனாரு.
அம்மா என்ன பண்ணும்? இதுல தண்ணி ஊத்தி என்ன பண்ணும்?
ஒரு அம்மன் மாதிரி பண்ணுங்க.
இதை இப்படி வச்சு தண்ணி ஊத்தி அம்மன் மாதிரி பண்ணுமா? பண்ணு. கஷ்டப்பட்டு நாங்க வந்து ஒன்னு ட்ரை பண்ணோம். அதுக்கு வந்து பிள்ளையார் பிடிக்க கூடாது, அம்மனை பிடிங்கன்றாங்க. அம்மா எப்படிமா அம்மன் பண்றது எங்களுக்கு தெரியல.
அம்மன் முகம் வரும், அது அப்படி ரவுண்டா ரவுண்டா பிடிச்சு இந்த கண்ணெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு.
ஸ்வேதா நான் சொன்னதுதான், நம்ம ரவுண்டா தானே இருக்கும், அதனால வந்து ரவுண்டாவே பிடிக்கலாம்னு சொன்னேன். அப்புறம் நீ அசிங்கமா திட்டுவியோன்னு நாங்க மாத்திட்டோம். யூடியூப்லாம்
இப்ப பாருங்க.
அம்மா அங்க பாருமா பண்ணு.
நண்பா உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டை பழகி கொள்ளடா.
ஐயோ அக்கா உங்களை மாதிரியே இருக்கு கியூட்டா.
திருப்பதியில மரத்துல உட்கார்ந்து இப்படிதான் சாப்பிடும், அப்படியே இருக்கு.
காஃபி குடி காஃபி குடி போது குடிக்கல. ஒரு வாழைப்பழ ட்ரே.
விரதம் இருக்கும் அப்படின்னாலும் இந்த மாதிரி வாழைப்பழம் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டோம்னா கொஞ்சம் வந்து நமக்கு திருப்தியா இருக்கும். நிறைய பேர் இந்த வீட்டுல காஃபி குடிச்சிட்டு விரதம்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாவ், இப்பதான் நான் இந்த அழகிய கோலங்கள் எல்லாம் பாக்குறேன். அழடையா நீ தான் போட்டியா? அப்ப அழகா இல்ல.
ஏடுகொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா.
சும்மா சொன்னேன், நான் போடல.
இப்போ இதெல்லாம் நாங்க ரெடி பண்ணிருக்கோம். இது என்னோட கலைநயம், இது இவனோட கலைநயம். இவ தான் ஒண்ணுமே பண்ணல, சும்மா சொன்னேன், அவளும் பண்ணா.
கடவுளே எல்லா அருளையும் எல்லாருக்கும் கொடுத்து விளக்கு கொஞ்சம் ஏத்தி விடுப்பா.
எது?
ஓகே, விளக்கு ஏத்தியாச்சு, சாமி கும்பிட்டு உள்ள போலாம் வாங்க.
ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்.
பண்ணிட்டோம், சூப்பரா பண்ணிட்டோம்.
விளக்கு எங்க ஏத்துனீங்க?
அங்க
பூ வச்சீங்களா அது மேல, விளக்கு மேல?
சொல்லவே இல்ல. ஆஹா. அப்புறம் நாங்க வச்சா கேட்பேன், பூ எவன் வைக்க சொன்னா உன்ன?
குழந்தைங்களுக்கு நீ தான் சொல்லி தரணும்.
Wow wow wow, நான் இப்பதான் ஆபீஸ் போயிட்டு வரேன். ஏய், என்னடா கத்திட்டு இருக்க?
சும்மா time pass.
Oh my god, wow. குண்டங்க
என் அன்பே என் அன்பே,
என்ன பண்ற? சரி சரி, சூப்பர், thank you.
நீங்க எப்போ வாங்குவீங்க என்கிட்ட ஆசீர்வாதம்?
இந்த நான் வரேன்.
வாங்க, நம்ம விளக்கு ஏத்துவோம். இல்ல கணவர், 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 வாங்க, கணவர். ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்னடா நடக்குது இங்க?
வரலட்சுமி நோன்பு கணவரோட வந்து நான் விளக்கு ஏத்துறேன். வேண்டிக்கோ வேண்டிக்கோ. நான் புருஷனுக்காக வேண்டிக்கிறேன், நீ பொண்டாட்டிக்காக வேண்டிக்கணும், அதுதான் கரெக்ட்.
கேட்டு வாங்க கூடாது. இன்னைக்கு காலையில எனக்கு கை சரியாச்சுல.
ஆமா.
ஒரு குந்தாணி அமைக்க உடச்சிட்டா மறுபடியும். பாரு, நான் யாருன்னு கூட சொல்ல, உன்னை நேரா பாக்குறா பாரு.
ஏன்னா ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டான். சொல்லிட்டு திட்டுவாங்க என்கிட்ட.
ஆமா ஆமா.
எதுக்கு அப்படி பண்ண குழந்தைய அப்படி கேட்டேன். தெரியாம பண்ணிட்டேன், ஆனா இப்ப சரியாயிடுச்சு அப்படின்னு.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
சரியாயிடுச்சுன்னு எப்படி அவ சொல்லுவா?
கட்டிட்டாங்க, அது சரியா போச்சு.
ஓகே, கட்டிட்டா சரியாயிடுமா?
ஆனா சரியா வலிக்குதா?
வலிக்குது.
ஏன் இப்படி பண்ண குழந்தைய?
அக்கா மறந்து போயிட்டேங்க்கா.
அவ கையை நம்ம வச்சிடலாம்.
நான் அரிசி சாப்பிடலாம்.
அரிசி சாப்பிடலாம்.
பின்னாடி மூட்டை இருந்ததா?
எங்களுக்கு முன்னாடி தான் மூட்டை இருக்கு, அதுக்கு அரிசி சாப்பிடலாம்.
நானா
We both, I guess.
அண்ணா, நம்ம தன்னடி தன்னம் பாடி.
போட்டா போட்டா நல்லா இல்ல, நல்லா இல்ல.
உன்னது ஏன் ஜோக்கு?
ஆ, சூப்பரா இருந்துச்சு. ஓ my God, எப்படி ஒரு பக்தி மயமா இருக்கு இந்த பிளேஸ். வாவ்.
நாங்காலி.
டக்கு டக்குன்னு போடு.
இப்ப நான் போட போறதா தாலி. பரவாயில்ல, குண்டு அழகுதான்.
அண்ணே
மறைச்சுக்கிட்டேன். அழகுதான் குண்டு.
வெக்கப்படுறாங்க.
பரவாயில்ல, அம்மன் மாதிரி தான் இருக்கு.
ஆக்சுவலி இது வந்து நம்மளோட லேபிளே சாரி.
அதனாலதான் அழகா இருக்கு.
ஆக்சுவலி நான் போட்டிருக்க வேஷ்டி வந்து நம்ம லேபிளே கூடுறது இல்லை, இருந்தாலும் நீங்கள் வந்து நம்மளோட www.thelabelai.com
check பண்ணி பாருங்க. இந்த சாரி வேணும்னா இந்த சாரி ஆக்சுவலி செம்ம பிரிட்டியா இருக்கும். செம்ம சாரி. நான் ஆல்ரெடி 2-3 வாட்டி கட்டிட்டேன். அம்மாவும் இதை கொடுத்து அம்மாவும் இதை கட்டினாங்க. அந்த அளவுக்கு இந்த சாரி வந்து எங்க எல்லாருக்கும் ரொம்ப favourite.
ஃபேவரட்,
So definitely you should.
நானுமே அடுத்த வாரம் கட்டலாம்னு இருக்கேன்.
செம்ம quality, very nice saree, my favourite. இந்த கெட்டப்பை பார்த்து வீட்டில் எல்லாரும் பூரிக்க போறாங்க. ஓகேவா கைஸ்? இப்போ ஓகேவா? பாத்தீங்களா இத? எப்படி சர்ப்ரைஸ் பண்ணனா உங்களை? வளையெல்லாம் போட்டிருக்கேன் கைஸ் நான். Saree super saree. Okay ready, let's start the puja. மாவிளக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ மூதேவி, ஏ மூதேவி, மூதேவி, மூதேவி.
ஓகே, இந்த சாரி தான் நாங்கள் சாமிக்கு வைக்க போறோம். நம்மளுடைய நம்ம சாரி லேபிளே சாரி.
ஸ்வேதா, மஞ்சள் தண்ணி தெளிக்க சொன்னாங்களா? எதுக்கு தெளிக்க சொல்லுவாங்க தெரியுமா?
ஆடி மாசம்னாலே மஞ்சள் தண்ணி நல்லா தெரியும்.
துஷ்ட சக்திகள்லாம் விலகணும்னு தான் தெளிக்க சொல்லுவாங்க. ஆனா அது ஒரு துஷ்ட சக்தியே தெளிக்குதுன்றப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னை பார்த்து துஷ்ட சக்தின்ற என்ன கொஞ்சம் கவனிங்க.
அண்ணனை பார்த்து பயமே இல்லாம இருக்க.
நல்லா இருக்குல்ல, ஜாலியா இருக்குல்ல, அதனால தான் நானும் வந்தேன். சரி, என்கிட்ட கொஞ்சம் கூட
வேப்பிலை வேப்பிலை மண் வேப்பிலை. அந்த துஷ்ட சக்தி மேல கொஞ்சம் தெளிச்சு விடுங்க. உங்க பையன் அங்க ஒண்ணு இருக்கு, ரெண்டு இருக்கு.
சரியான அடி.
ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. நீ ஆண்டவருக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஃபைனலி நம் தேடுதல் நிறைவாகிவிட்டது.
அருமை.
அடிச்ச நவுத்து. கேரளத்து ஓமனத்து சேச்சி வந்தல்லோ.
என்ன என்ன எழவி அது?
ஐயோ, பாயாசம்.
வாழைப்பழத்துல எல்லா வகை பாயாசம்,
அவல் பாயாசம், சேமியா பாயாசம், பொங்கல், ஐயோ, இல்ல இந்த கர்ச்சீஃப் போட்டுக்கோ.
வாழைப்பழம். அப்பளமும் நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு முடிவு கொண்ட அப்புறம்
அவர் அமைதியா இருந்திருந்தா கூட தெரிஞ்சிருக்காக்கா.
ரொம்ப ஆசைப்பட்டான், வாயில வச்சு அடைச்சு விடு.
அவசரப்பட்டிய.
அருமையான டேஸ்ட்.
குண்டு, பக்கத்து தெருல தார் ரோடு போடுறாங்களாம், அதையும் கொஞ்சம் வேணா கலந்து விடு. இல்ல இல்ல வேணாம் வேணாம் வேணாம்.
நீ கொஞ்சம் சாப்பிடு.
சாப்பிட்றா சாப்பிட்றா. அந்த கர்ச்சீஃப்ல பேக் பண்ணி வாயில தள்ளு.
ஃபயர் பீடா மாதிரி.
என்ன என்ன தேடுறாங்க?
ஒரே ஒரு வாய்.
நான் வந்து ஏதோ நகைக்கடை விளம்பரம் மாதிரி உட்கார்ந்து பேசிட்டே இருக்கும்போது கழுத்து தூக்கி போட்டு போயிட்டாங்க அம்மா.
நியாயமா டேஸ்ட் பண்ணு, ஏமாத்தாத.
நல்லா இருக்கு, எனக்கு பிடிக்கல.